இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து கல்யாணத்திற்கு சம்மதம் சொன்னதை கேட்டு அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். இதனை அடுத்த முத்து மீனாவை பார்த்து, எனக்கு அந்த அருணை பிடிக்கல தான், என்ன செய்கிறது, சீதாவுக்காக சம்மதிக்கிறேன்னு சொல்கிறார். பிறகு முத்து அண்ணாமலையையும் நாளைக்கு மாப்பிள்ளை பார்க்கிற இடத்துக்கு வந்து சீதா வீட்டை வர சொல்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி முருகன் கிட்ட வாங்கின பணத்தை கொண்டு போய் கொடுக்கிறார். மேலும் வித்யா கிட்ட போய் உங்களோட பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து ஸ்டோரூமுக்கு ஒரு ஆள் வந்து ரோஹிணியா பணம் கொடுக்க சொல்லி மிரட்டுகிறார். பிறகு வந்து சீதா விட்டு அருண் அம்மாவை கூட்டி கொண்டு வந்து நிற்கிறார். அப்ப அருணோட அம்மா இந்த நாளுக்காகத்தான் இவ்வளவு நாளா காத்திருந்தோம்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனா அருணோட அம்மாவை பார்த்து, எங்கட அப்பா போனதுக்கு பிறகு எங்கட குடும்பத்தை நல்லபடியா பாக்குறது அண்ணாமலை தான்னு சொல்கிறார். அதற்கு அண்ணாமலை இந்த பாராட்டை வந்து கேட்கவா இங்க வந்தனான்னு சொல்கிறார். அதனை அடுத்து அண்ணாமலை கல்யாணத்தை எங்க பண்ணலாம் என்பதை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறார். பிறகு அருண் வந்து தண்ட கல்யாணத்துல எந்த ஒரு மரியாதை குறைவும் வந்துடக்கூடாது, அதால அன்றைக்கு மட்டும் யாரும் தண்ணி அடிச்சுட்டு வராமல் இருந்தால் காணும்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே அங்கிருந்த எல்லாருமே எதுவுமே கதைக்காமல் அமைதியா இருக்கணும். பிறகு முத்து இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கலைன்னு சொன்னா கல்யாணம் வேணாம் என்று சொல்லிட்டு போயிடுவாரான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் கல்யாண செலவை எல்லாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார் முத்து. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.